இயேசு போதும், நீங்க போதும் டாடி என்ன திரும்புங்க. வேதம் போதும், உம்முடைய ஆலயம் போதும், எங்கள் விசுவாசம் போதும் என்று சொல்லி அவரிடத்தில் திரும்புங்க, அவருடைய காரியமாக திரும்புங்க. இன்றைக்கே இரட்டிப்பான நன்மை கர்த்தர் தருவார். அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. சகரியா 9:12 அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை இந்த நாளிலே கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு உங்களுக்கு தருகிறார். அவர் சொல்லுகிறார், அரணுக்கு திரும்புங்கள், அரண் என்கிற ஆண்டவரிடத்துக்கு திரும்புங்கள், அரண் என்கிற ஆலயத்துக்கு திரும்புங்கள், அரண் என்கிற வேதத்துக்கு திரும்புங்கள், அரண் என்கிற விசுவாசத்துக்கு திரும்புங்கள். அப்படி நீங்க செய்ய வேண்டியதை செய்தால் அவர் செய்ய வேண்டியதை அவர் செய்வார். இன்றைக்கு சொல்றார், திரும்புங்கள் என்னிடமாக. திரும்பினால் இரட்டிப்பான நன்மை, இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை தருவேன். என்றைக்கோ அல்ல, இன்றைக்கு திரும்புங்க. இயேசு போதும், நீங்க போதும் டாடி என்ன திரும்புங்க. வேதம் போதும், உம்முடைய ஆலயம் போதும், எங்கள் விசுவாசம் போதும் என்று சொல்லி அவரிடத்தில் திரும்புங்க, அவருடைய காரியமாக திரும்புங்க. இன்றைக்கே இரட்டிப்பான நன்மை கர்த்தர் தருவார். யார்கிட்டயோ நீங்க திரும்பி ஏமாந்து போயிட்டீங்கல்ல, இன்றைக்கு இயேசுவிடத்துல திரும்புங்க. இன்றைக்கே இரட்டிப்பு உங்களை தேடி வருகிறது, பெற்றுக் கொள்ளுங்க. God bless you.